அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வீட்டிலிருந்து நேரத்தோடு வெளியாகிட்டீங்கன்னா நல்ல டயர்ட் மாதிரி இருக்குது. நாங்கள் காலையில் வெளிக்கிட்டோம். நல்ல டயர்ட், நல்ல பசி, லுகர் கூட தொடரல. சாப்பிட்டுட்டு தொழுவோம் நாங்கள். பசக்கு பாங்ஸ் எல்லாம் கிட்ட தானே தொழுதுட்டிப்போமா? சரி, நீங்கள் தொழுவீங்களே. நீங்கள் ஒரு பிரியாணின்ற வகையில் யாரு சேர்த்தி சுருக்கி தொழுகிறோ அவங்க தான் இமாமத் செய்யணும். உங்களுக்கு தொழுவிக்கலும் தானே? ஓ, எனக்கு தொழுவிக்கலும். நாங்க அசரோடு சேர்த்து லுகரை தொழுகிறோன்னு நியத்து வச்சுக்கொள்றோம் தானே. இப்ப நாங்க அசர் டைம்ல அசருக்கு பாங் சொன்னோன்னு தான் போய் தொழுகிறோம். அப்ப அசரை தொழுதுட்டு தான் லுகரை தொழுவணுமா? அந்த தொழுவிச்சு பழக்கம் இல்லை தானே, அதனால அந்த சட்டங்கள் எல்லாம் சரியா தெரியாம இருக்கிற. ஆ, தெரியாதா? அப்ப நான் சொல்லித்தாரேன், நீங்க அது மாதிரி தொழுவிச்சா சரி. லுகர்ல நியத்து வைக்கிறோம், அசரோடு சேர்த்து தொழுகிறோம். நாங்க அசர் தொழ போய் நின்று முதலாவது லுகர் ரெண்டு ரக்காத்தை தொழுது சலாம் கொடுத்துட்டு அடுத்து அசர் ரெண்டு ரக்காத்தை தொழ வேணும். எது முந்தின தொழுகையோ அதைத்தான் முதலாவது தொழணும். நான் இப்ப வீட்டில் இருக்கிறவங்க தானே மாமுமா அவங்களோட பின்னால நின்று தொழணும். நீங்க லுகர் ரெண்டு ஆரம்பத்தில் தொழுது சலாம் கொடுக்கறதோட எங்களோட நாலு ரக்காத்த ரெண்டு ரக்காத் அதில் தொழுதுடுவோம். நீங்க சலாம் கொடுக்கறதோட நாங்க எழும்பி எங்களோட மேலதிகமா உள்ள ரெண்டு ரக்காத்தையும் தொழணும். நீங்க அப்படியே உங்களோட அசர் ரெண்டு ரக்காத்தையும் அதோட சேர்த்து தொழுது சலாம் கொடுத்தா சரி. லுகரோட சேர்த்து அசரை சேர்த்து தொழுகிறதாவும் நீக்கலாம், சேர்த்து சுருக்கி தொழுகிறதாவும் நீக்கலாம். அப்ப நாங்க முதலாவது லுகரை தொழுதுட்டு அதுக்கு பிறகுதான் அசரை தொழணும். அதே மாதிரி நாங்க அசருக்கு லுகரை சேர்த்து தொழுகிறேன்னு நியத்து வச்சுக்கொள்றேன்னு விற்போம், அல்லது சேர்த்து சுருக்கி தொழுகிற அன்று நியத்து வச்சுக்கொண்டால் நாங்க அதுலேயும் லுகரைத்தான் முந்தி தொழுதுட்டு அசரை அடுத்ததுதான் தொழணும். எது முந்தின தொழுகைக்குதோ அதை முற்படுத்தணும், பிந்தின தொழுகையை பிற்படுத்தணும். அதே போலதான் எல்லா தொழுகைகளையும், உதாரணமாக மஹரிபையும் இசாவையும் சேர்த்து தொழுவோம் மேலும் சேர்த்து சுருக்கி தொழுவோம் மேலும். அதாவது மஹரிப சுருக்கேலாது, மஹரிபோடு சேர்த்து இசாவை சுருக்கேலும். மஹரிப் மூன்று ரக்கா தொழுதுட்டு இசாவை ரெண்டு ரக்காத்தான் தொழலாம். அதுவும் அந்த முந்தின தொழுகைத்தான் முதலாவது நிறைவேற்றணும். பிறகுதான் இசாவோட சேர்த்து மஹரிப சேர்த்து தொழுதாலும் சேர்த்து சுருக்கி தொழுதாலும் மஹரிப முந்தி தொழுதுட்டு தான் இசாவை தொழ வேணும். சேர்த்து தொழுகிற மஹரிப முந்தி தொழுதுட்டு இசாவை ரெண்டாவது தொழணும். சேர்த்து சுருக்கி தொழுகிறதா இருந்தா மஹரிப் மூன்று ரக்காத்தை முந்தி தொழுதுட்டு இசா ரெண்டு ரக்காத்தை சுருக்கி பிந்தி தொழ வேணும். விளங்கிச்சா? லுகர நாலு ரக்கா தொழுதுட்டு தான் அசர நாலு ரக்கா தொழணும். சேர்த்து தொழுகிறண்டா, சுருக்கி தொழுகிறண்டா லுகர் ரெண்டு ரக்காத்தை தொழுதுட்டு அசர் ரெண்டு ரக்காத்தை தொழணும். ஓகே, நல்லா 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 விளங்குச்சு. நீண்ட பயணம் போனாலும் லுகர் நாலு ரக்காத்தை அசர் நாலு ரக்காத்தை அப்படி தொழுதா தான் எங்களுக்கு என்னமோ பத்தியன் மாதிரி இருக்கிற, இல்லாட்டி அது மனசுக்கு திருப்தி இல்லாத மாதிரி இருக்கிற, அதுக்கு என்ன செய்யற? அது அது நல்லம் தானே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நீண்ட பயணங்கள் போனால் சேர்த்தி சுருக்கி தொழுவாங்க. அப்ப அதுதான் சுன்னா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்க வந்து இரவு முழுக்க நின்று வணங்குபவர்கள்ன்றத நாங்க ஹதீஸ்கள் மூலமாக விளங்கிக்கிறோம், அவங்களோட வரலாறு மூலமாக. அப்படியா இருந்தும் இதே நாலு ரக்காத் நாலு ரக்காத் தொழுவிட்டா நல்லா தானே, நாங்க தொழல. அப்ப அவங்க சேர்த்தி சுருக்கித்தான் தொழுதாங்க. அதனால நாங்களும் அதை செய்ததுதான் சிறந்தது. அப்ப பெண்கள் இமாமத் செய்யற நேரம் ஆம்பளைல மாதிரி ஒரு நல்லாவே முன்னுக்கு நிக்கிறா. இமாம் ஜமாத் வந்து பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. என்னண்டா அந்த நிக்கிற வரிசை. ஆம்பளை தொழுகிற நேரம் பொதுவா நாங்க அதைத்தனை நிறைய கவனிச்சு படுற பள்ளிகள்ல போனாலும் பெண்கள் பெண்களை தொழுவிக்கிற சந்தர்ப்பங்கள் பொதுவான இடங்கள்ல குறைச்சல்ன்றனால சில பேருக்கு அதுல பரிச்சயம் இல்லாம இருக்கிற. ஆம்பளை வந்து அதாவது இமாம் மாமும் தொழக்கூடிய முழு இடத்தையும் விட்டுத்தானே முன்னால நிப்பாங்க. ஒரு ஆளுக்கு தொழக்கூடிய இடத்துக்கு முன்னால இமாம் நிப்பாரு. ஆனா பெண்களுக்கு அப்படி இல்லை. பெண்களுக்கு வந்து அந்த நேரியா நிக்காம அடுத்து ஆண்களுக்கு மாதிரி ஒரு ஆள் தொழுகிறதுக்குள்ள இடமும் வைக்காம இமாமும் மாமுமும் அதாவது தொழுவிக்கிறவரும் தொழுகிறவங்க கொஞ்சம் தான் முன்னுக்கு பின்னுக்கு நிக்கணும். சரி, அசருக்கு பாங்க சொல்லுது, அப்ப தொழுவோம். நீங்க தொழுகிற நேரம் இடையில குழப்பம் வராம இருக்கணும் தானே உங்களுக்கு. அதனால இன்னொரு முறை சொல்லித்தாரேன். அதாவது ஆண்கள் இமாமத் செய்யற நேரம் மாமூமான ஒரு ஆள் தொழுவதற்கான இடத்தை விட்டுத்தான் முன்னால நிற்பார் இமாம். ஆனால் பெண்கள் நிக்கிற நேரம் மாமூங்களோடு அதாவது தொழுகிறதுக்கு பின்னுக்கு நின்றிடுவங்களோட கொஞ்சம் முன்னுக்கு தான் நிற்பாங்க. அவங்களோட கால் பாதம் முடியறதோட அவங்களோட பின் கால் வைக்கிற மாதிரி ஒரு அளவு வச்சு அப்படி நிற்பாங்க. அவங்களேந்து கொஞ்சம் தோல் இங்கிட்டு வாரத்துக்கு மாதிரி நிக்கணும். சரி சரி, ஆம்பளைக்கு மாதிரி ஒரு ஆள் தொழக்கூடிய இடம் வச்சு முன்னுக்கு நிக்கிறல்லையே, உங்களை விட கொஞ்சம் முன்னுக்கு நிக்கணும். நீங்க அசரோட சேர்த்து லுகரையும் சுருக்கி தொழுகிறீங்க. அப்ப நீங்க லுகர் ரெண்டு ரக்காத் தொழுகிற நேரம் நாங்க எங்கட அசர் ரெண்டு ரக்காத்தை பின்னுக்கு இருந்து தொழுது கொண்டு இருப்போம். அப்ப நீங்க உங்களோட லுகர் ரெண்டு ரக்காத் தொழுது சலாம் கொடுத்துருவீங்க. அத சலாம் நீங்க சலாம் கொடுக்கறதோட நாங்க உங்களோட இமாமத்திலிருந்து நீங்கி எழுந்து நின்று எங்கட கடைசி ரெண்டு ரக்காத் அசரை தொழுது சலாம் கொடுப்போம். அப்ப நாங்க இமாமா பின்தொடர்ந்து கொண்டு வர மாட்டோம். சில நேரம் நாங்க பிந்தி முந்தேலும் நீங்க பிந்தி முந்தேலும். சரி, இப்ப தொழுவோமே.